வணக்கம், SIMS Chellum ஹாஸ்பிட்டலேருந்து டாக்டர் பிரேம் பேசுகிறேன். இது வந்து ஒரு எஜுகேட்டிவ் வீடியோ. உங்களுக்கு வந்து இப்போ தான் முதுகில் ஆப்ரேஷன் பண்ணிட்டு போயிருக்கோம். என்னடா டாக்டர் வந்து நிறைய விஷயங்கள் ஆப்ரேஷன் பண்ணவங்களுக்காக சொல்லியிருக்காரு, நம்ம எல்லாத்தையும் மறந்துட்டோமே அப்படின்னு தெரிஞ்சால் நீங்கள் வந்து இந்த வீடியோவை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக என்ன செய்யலாம் செய்யக்கூடாதுங்கிறத நான் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இதில் நீங்கள் கவனிச்சுக்கிட்டே வாங்க நான் சொல்கிறத. நம்ம ஃபஸ்ட்டு ஹாஸ்பிட்டலேருந்து கிளம்பி போகும்போது நம்ம காரில் போகிறதா, பஸ்ஸில் போகிறதா, ட்ரெயினில் போகிறதாங்கிற கேள்வி வரும். நம்ம முடிஞ்ச அளவுக்கு கார்லேயோ இல்லை ட்ரெயின்லேயோ போகிறது நல்லது. நீங்கள் வந்து பஸ்ஸில் போகிறதா இருந்தால் அந்த பஸ்ஸில் மேலே ஏறுறது கஷ்டமாக இருக்குங்கிறதுனால தான் நாங்கள் இதை ரெக்கமெண்ட் பண்ணுறது. வேறு வழி இல்லை அப்படின்னா நீங்கள் அதுலேயும் போகலாம். பட் அப்படி போனீங்கன்னா கூட பஸ்ஸில் ஒரு 3 டிக்கெட்டாக வாங்கி படுத்துக்கிட்டு போகிறது சௌகரியமான விஷயமா இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் காரில் போகிறது ரொம்ப சௌகரியம். காரில் போனாலும் ஃப்ரண்ட் சீட்டில் உட்காந்து பின்னாடி நல்லா சாய்ச்சிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு முதுகில் எதுவும் தொந்தரவு இல்லாமல் இருக்கும். முதுகில் ஒரு தலாணி வச்சுட்டு போகிறது ரொம்ப நல்லது. இந்த மாதிரி போய் வீட்டுக்கு போய் சேர்றீங்க. நடுவில் யூரின் போகிறது, மோஷன் போகிறது எப்படி சார் என்ன டாய்லெட் யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வியாக இருக்கும். அப்போது நம்ம வந்து டாய்லெட்டை எப்படி யூஸ் பண்ணுறது? வெஸ்டர்ன் டாய்லெட்டை யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. இந்தியன் டாய்லெட்டில் கீழே உட்காந்து எந்திரிக்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். முதுகு ஆப்ரேஷன் பண்ணாலும் சரி, கழுத்து ஆப்ரேஷன் பண்ணாலும் சரி, இந்த மாதிரி உட்காந்து எந்திரிக்கிறது செய்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் வந்து வெஸ்டர்ன் டாய்லெட்டை யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்ல விஷயம். அதை செய்யுங்க. அதே மாதிரி படுத்து உட்காந்து எந்திரிக்கிறது எங்கே சார் உட்காருறது அப்படின்னு கேட்குறீங்க. எப்பயுமே நீங்கள் வந்து சேரில் தான் உட்காரணும். எப்படி நம்ம முதுகு வலிக்கு நம்ம சொல்கிறோமோ அதே மாதிரி தான் சேரில் தான் உட்காரணும். நல்லா பின்னாடி சாஞ்சு உட்காந்துருக்கிற சேரில் தான் உட்காரணும். அதே மாதிரி பெட்டில் தான் படுக்கணும். தரைக்கும் உங்களுக்கும் கண்டிப்பாக சம்மந்தம் கிடையாது. தரையில் யாராவது ஒருத்தர் உட்காந்து சாப்பாடு போட்டாலும் சரி, இல்லை என்ன பண்ணாலும் சரி, தயவு செய்து நீங்கள் தரைக்கும் உங்களுக்கும் சம்மந்தம் கிடையாது. நீங்கள் சேரில் தான் உட்காரணும், பெட்டில் தான் படுக்கணும். அதே மாதிரி ஆகாரம் என்ன எடுத்துக்கலாம், சாப்பாடு என்ன செய்யலாம், எப்படி நிறைய மருந்துகள்லாம் கொடுத்துருப்பாங்க, வலி மாத்திரைகள் கொடுத்துருப்பாங்க, ஆன்டிபயோட்டிக்கு கிருமி நாசினி மருந்துகள்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து வயிறு கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம என்ன செய்யலாம்னா நம்ம ஆகாரங்கள் வந்து லிமிட்டடாக ரொம்ப தண்ணி நிறையா ஃபஸ்ட்டு குடிச்சிக்கணும். குடிச்சிக்கிட்டு அதுக்கப்புறமா எண்ணெய், காரம், ரொம்ப இந்த மசாலா ஐட்டங்கள் இதெல்லாம் சாப்பிடாம ஈஸியாக செரிக்கிற மாதிரியான ஐட்டங்கள் சாப்பிட்றது ரொம்ப நல்லதாக இருக்கும் உடம்புக்கு. அட்லீஸ்ட் ஒரு 2-3 வாரத்துக்கு சிக்கன் மட்டன்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணி சாப்பிட்றது நல்லது. சாப்பிட வேணான்னு சொல்கிறது இல்லை, பட் அட்லீஸ்ட் கொஞ்சம் கம்மி பண்ணி சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லது, உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா இவ்வளோ மாத்திரைகள் மருந்துகள் சாப்பிட்றதும் இருக்குது. ப்ளஸ் இந்த ஆப்ரேஷன் பண்ணாவே நமக்கு உடம்புக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகும். அந்த ஸ்ட்ரெஸ் அப்போது வயிறு சரியாக ஒர்க் ஆகாமல் இருக்கும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி வயிற்றுக்கு கொஞ்சம் ரெஸ்ட் கொடுத்துறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி வெயிட் ஏறக்கூடாது. அதனால் நம்ம நிறைய சாப்பிட்டு இருந்தோம்னாலும் வெயிட் ஏறிடும். அந்த மாதிரி ஆகாமல் பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. காயத்துக்கு என்ன சார் பண்ணுறது? காயம் வேறு இப்படி ஒரு சின்ன காயம் இருக்குது, இதுக்கு நம்ம கட்டு போடணுமா, வீட்டில் போய் அங்கங்கே டாக்டரை பார்க்கணுமான்னு கேட்டால் கிடையவே கிடையாது. நாங்கள் இங்கேயே கட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நாங்கள் அப்படியே திறந்தே விட்டுடுங்கன்னு தான் சொல்லுவோம். நான் என்னுடைய பிரின்சிபல் வந்து அதுதான். காயத்தை திறந்தே விட்டுட்டு காயத்துக்கு எப்பயும் போல் நீங்கள் குளிச்சுடுங்க. வீட்டில் போய் நல்லா சோப்பு போட்டு காயத்து மேலேயே சோப்பு போட்டு தேய்ச்சி குளிச்சுட்டு ஒரு நல்ல சுத்தமான துணியை எடுத்து நல்லா ஒத்தி காய வச்சுட்டு நல்லா காஞ்சதுக்கப்புறம் நாங்கள் ஒரு லோஷனோ ஏதாவது கொடுப்போம். அதை நீங்கள் உடம்பு முழுக்க நல்லா தேய்ச்சி க்ளீனாக வச்சுக்கிட்டிங்கனாவே அதிலே காயம் அழகாக சரியாக போயிட்டு வந்துடும். ஒரு தொந்தரவுமே வந்ததே கிடையாது இது வரைக்கும். ஸோ அதனால் நீங்கள் பாட்டுக்கு நீங்கள் மறந்துட்டு நீங்கள் பாட்டுக்கு இந்த ஒர்க்கை பண்ணிக்கிட்டே இருக்கிறது தான் உங்கள் ஒர்க். நீங்கள் அதை பற்றி ஐயோ கட்டு போடணுமே அப்படின்லாம் எதுவுமே யோசிக்கவே தேவையில்லை. எந்த டாக்டரையும் நீங்கள் இதுக்காக போய் பார்க்க தேவையில்லை. குனிஞ்சு நிமிர்ந்து ஏதாவது வேலை செய்யலாமா, கீழே ஏதாவது எடுக்கிறது, சமையல் பண்ணுறது அப்படின்னு ஏதாவது செய்யலாமான்னு கேட்டால் இப்போதைக்கு ஆப்ரேஷன் பண்ணியிருக்கிறதுனால எதுவுமே செய்ய வேணாம். நீங்கள் உங்களை பார்த்துக்கிட்டா போதும், மற்றவங்களை பார்த்துக்கணும்னு நீங்கள் நினைக்காதீங்க. சமைக்கிறதோ துவைக்கிறதோ இல்லை பாத்திரம் கழுவுறேன் யாருக்காவது உதவி பண்ணுறேன்னு சொல்லிட்டு நீங்கள் போய் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தான் கஷ்டம், மற்றவங்களுக்கு கஷ்டத்தை உண்டாக்குற மாதிரி நம்மளுக்கு வலி வந்துடும். அதை செய்யாதீங்க. அதே மாதிரி பெல்ட் யூஸ் பண்ணலாமா? எல்லாரும் இந்த பெல்ட்டை வச்சு கட்டிக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி பெல்ட்டெல்லாம் யூஸ் பண்ணால் ரொம்ப நல்லதா இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு கேட்டால் நாங்கள் பெல்ட்டே யூஸ் பண்ணுறது இல்லை. ஆக்சுவலாக நம்ம அப்படியே தான் பேசாமல் இருக்க சொல்கிறது. அதனால உங்களுக்கு ஏதாவது தொந்தரவு இருக்குன்னா படுத்துக்கோங்க, அதுதான் இருக்கிறதுலே கரெக்டான பெல்ட்டு. நம்ம இந்த பெல்ட்டை யூஸ் பண்ணி இந்த இறுக்கி கட்டிக்கிட்டு வயிற்றை கஷ்டப்படுத்திட்டு இருக்க வேணாம். அதே மாதிரி பெல்ட்டை போட்டுட்டு வேர்த்துட்டு இருக்கும். நம்ம வெயில் காலத்தில் இந்த பெல்ட்டை வேறு போட்டு கஷ்டப்படுத்திட்டு இருக்கணும். உங்களுக்கு ஏதாவது ஒன்று உபயோகப்படுத்தணும்னு நினச்சிங்கன்னா ஒன்றும் கிடையாது. இந்த ஹைட் அட்ஜஸ்டபிள் வாக்கிங் ஸ்டிக் இருக்கும். அந்த வாக்கிங் ஸ்டிக்கை வாங்கி அழகாக அப்படியே பிடிச்சிட்டு கொஞ்சம் நாள் நடந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களை அமுக்கே உங்களுக்கு இந்த ஸ்டிக்கு யூஸ் பண்ணவங்களுக்கு தான் தெரியும் அதோடைய பலன். ரொம்ப நல்லாயிருக்கும். முதுகு வலி இருக்கிறவங்களுக்கு அந்த ஆப்ரேஷன், முதுகுக்கு ஆப்ரேஷன் பண்ணவங்களுக்கு குச்சி வச்சு யூஸ் பண்ணி பழகிட்டாங்கன்னா அது வந்து அட்லீஸ்ட் ஒரு 2-3 மாதத்துக்கு ரொம்ப பிரமாதமான ஒரு ஊன்றுகோலுடைய சக்தி வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக ரொம்ப நல்லாயிருக்கும். அது பயன்படுத்தினவங்களுக்கு தான் அதோடைய அருமை தெரியும். அதே மாதிரி ஃபிசியோ பண்ணலாமா? எல்லாரும் அதான் கேட்பாங்க, டாக்டர் இது மாதிரி ஆப்ரேஷன் பண்ணிட்டீங்க, எக்ஸசைஸ் பண்ணலாமா, ஃபிசியோ பண்ணலாமா அப்படின்னு கேட்பாங்க. கிடையாது. ஆப்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் எந்த ஒரு எக்ஸசைசஸ் ரொம்ப ஃபிசியோவும் கிடையாது. ஒரு லேசாக படுத்துக்கிட்டு கொஞ்சம் காலை மேலே தூக்குறது, சைடில் திருப்புறது, அந்த மாதிரி லேசாக வேணால் செய்யலாமே ஒழிய எக்ஸ்ட்ரீம் ஃபிசியோஸ் நாங்கள் இது பண்ணுறது கிடையாது. மசாஜஸோ இல்லை வேறு எந்த ஒரு வைத்தியத்தையும் நாங்கள் உடனே அட்வைஸ் பண்ணுறது கிடையாது. டூ வீலரில் போகலாமா அப்படின்னு கேட்டால் போகலாம்.
தேவை இருந்தால் போய்க்கிங்க, தேவை இல்லைன்னா அதை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. தேவை இருக்கா ஒரு 2 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் நல்ல ரோடாக இருந்தால் போங்க. ரொம்ப குண்டும் குழியுமாக இருக்க பாதையில் போய் கஷ்டப்பட வேணாம். நல்ல ரோடாக இருக்குன்னா நீங்கள் போயிட்டு வரலாம். வண்டி கூட ஓட்டலாம், ஒன்றும் தொந்தரவு கிடையாது, ஓட்டலாம். ஆனால் ஒரு வாரம் 10 நாள் கழித்து ஓட்டுறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி நீங்கள் வேலைக்கு போகிறத பற்றி ஒரு வாரம் 2 வாரத்தில் யோசிக்க வேணாம். முடிஞ்ச அளவுக்கு தள்ளி போடுறது நல்லது. ஏன்னா இந்த காயங்கள் வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், காயத்தோட அளவு ரொம்ப சின்னதாக இருக்க மாதிரி இருக்கும். முதுகு தண்டில் இப்போ நாங்கள் வந்து என்ன பண்ணுறோம்னா ரொம்ப மினிமலி இன்வேசிவ் சர்ஜரின்னு சொல்லுவோம். ரொம்ப காயம் சின்னதாக இருக்கும், ஆனால் ஆழம் ரொம்ப பெருசு. கத்தி குத்து மாதிரி. இப்போ கத்தி குத்துல பார்த்தீங்கன்னா கத்தியை ரொம்ப ஆழமாக பாய்ச்சுறாங்களே, அது மாதிரி ரொம்ப ஆழத்தில் உள்ளே போய் ஆப்ரேஷன் பண்ணுறது. இது வந்து காயம் வந்து வெளிக்காயம் சின்னதாக இருந்தாலும் உள்காயம் ரொம்ப ஆழத்தில் இருக்கும். அந்த காயம் ஆறுறதுக்கு 2 மாதம் 3 மாதம் வரைக்கும் ஆகும். அதனால் நம்ம அது வரைக்குமே ரொம்ப ஜாக்கிரதையாக நம்ம இந்த வேலைக்கு போகிறது இதெல்லாமே கொஞ்சம் கம்மி பண்ணி வச்சுக்கிட்டு கொஞ்சம் டைம் எடுத்து அந்த உள்காயம் ஆறுற வரைக்கும் வெயிட் பண்ணி பண்ணுறது நல்லது. அதே மாதிரி ஃபாலோ அப் கரெக்டாக நம்ம என்றைக்கு வர சொல்கிறோமோ ப்ராப்பராக வந்து காட்டிட்டு போகிறது நல்லது. அழகாக நம்ம இதே மாதிரிலாம் நீங்கள் செஞ்சுக்கிட்டே வந்துக்கிட்டே வந்தீங்கன்னா, எப்போ வந்தீங்கனாலும் ஃபாலோ அப்புக்கு வந்தீங்கனாலும் உங்கள் ஃபைல்ஸு ஸ்கேன்ஸு எல்லாம் எடுத்துகிட்டு வரணும், மறந்துடாதீங்க. ஏதாவது தொந்தரவு இருக்குது, காயத்தில் ஏதாவது தொந்தரவு இருக்குன்னாலும் நாங்கள் ஒரு எமர்ஜென்சி நம்பர் கொடுத்துருக்கோம். அதில் நீங்கள் ஃபோன் பண்ணிங்கன்னா நான் என்ன செய்கிறதுங்கிறது அவங்க சொல்லுவாங்க, அதுபடி நீங்கள் கேட்டுக்கலாம். வேறு ஏதாவது தொந்தரவு இருந்தாலும் நீங்கள் அதில் ஃபோன் பண்ணி கேட்டிங்கனாலும் சொல்லுவாங்க. அதர்வைஸ் நாங்கள் சொல்கிற தேதி எப்போ கரெக்டாக வந்துகிட்டே இருந்தீங்கன்னா அழகாக சரியாயிட்டே வந்துடும். ஒரு தொந்தரவுமே ஆகிறதுக்கான வாய்ப்பு கிடையவே கிடையாது. நம்ம என்ன சொன்னோமோ அதை ப்ராப்பராக செஞ்சு சரியாயிடும். Thank you.